அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நமக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் 728 இதுலேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட் 923. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நம்ம தொடர்ந்து வின்னிங் கொடுத்துட்டு வர நண்பா. தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 345 பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 735 பெருக்கல் 345 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 735 பெருக்கல் 345 கால்குலேட் பண்ணோம்னா, அதாவது 735 பெருக்கல் 345 கால்குலேட் பண்ணோம்னா 253 375. இதில் முதலுக்கு நம்பர் 253 நோட் பண்ணிக்கிறோம். 253. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 922. ரெண்டாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 922 பெருக்கல் 345 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 922 பெருக்கல் 345 கால்குலேட் பண்ணோம்னா 318 090. இதில் முதலுக்கு நம்பர் 318 நோட் பண்ணிக்கிறோம். 318. அடுத்து பார்த்தீங்கன்னா 405 பெருக்கல் 345 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 405 பெருக்கல் 345 கால்குலேட் பண்ணோம்னா 139 725. இதில் முதலுக்கு நம்பர் 139 நோட் பண்ணிக்கிறோம். 139. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 294. ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 294 பெருக்கல் 345 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 294 பெருக்கல் 345 கால்குலேட் பண்ணோம்னா 101 430. இதில் முதலுக்கு நம்பர் 101 நோட் பண்ணிக்கிறோம். 101. அடுத்து பார்த்தீங்கன்னா 995 பெருக்கல் 345 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 995 பெருக்கல் 345 கால்குலேட் பண்ணோம்னா 343 275. இதில் முதலுக்கு நம்பர் 343 நோட் பண்ணிக்கிறோம். 343. அடுத்து பார்த்தீங்கன்னா 988 பெருக்கல் 345 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 988 பெருக்கல் 345 கால்குலேட் பண்ணோம்னா 340 860. இதில் முதலுக்கு நம்பர் 340 நோட் பண்ணிக்கிறோம். 340. மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 367. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 367 பெருக்கல் 345 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 367 பெருக்கல் 345 கால்குலேட் பண்ணோம்னா 126 605. இதில் முதலுக்கு நம்பர் 126 நோட் பண்ணிக்கிறோம். 126. அடுத்து பார்த்தீங்கன்னா 900 பெருக்கல் 345 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 900 பெருக்கல் 345 கால்குலேட் பண்ணோம்னா 310 500. இதில் முதலுக்கு நம்பர் 310 நோட் பண்ணிக்கிறோம். 310. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 002. 0 பார்த்தீங்கன்னா ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 002 பெருக்கல் 345 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 002 பெருக்கல் 345 கால்குலேட் பண்ணோம்னா 690. இதில் 690 நோட் பண்ணிக்கிறோம். 690. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 643. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 643 பெருக்கல் 345 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 643 பெருக்கல் 345 கால்குலேட் பண்ணோம்னா 221 835. இதில் முதலுக்கு நம்பர் 221 நோட் பண்ணிக்கிறோம். 221. அடுத்தது 960 பெருக்கல் 345 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 960 பெருக்கல் 345 கால்குலேட் பண்ணோம்னா 331 200. இதில் முதலுக்கு நம்பர் 331 நோட் பண்ணிக்கிறோம். 331. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 851. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 851 பெருக்கல் 345 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 851 பெருக்கல் 345 கால்குலேட் பண்ணோம்னா 293 595. இதில் முதலுக்கு நம்பர் 293 நோட் பண்ணிக்கிறோம். 293. அடுத்து பார்த்தீங்கன்னா 148 பெருக்கல் 345 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 148 பெருக்கல் 345 கால்குலேட் பண்ணோம்னா 510 60. இதில் முதலுக்கு நம்பர் 510 நோட் பண்ணிக்கிறோம். 510. அடுத்து பார்த்தீங்கன்னா 976 பெருக்கல் 345 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 976 பெருக்கல் 345 கால்குலேட் பண்ணோம்னா 336 720. இல்லை முதலுக்கு நம்பர் 336 நோட் பண்ணிக்கிறோம். 336. அடுத்து பார்த்தீங்கன்னா 057 பெருக்கல் 345 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 057 பெருக்கல் 345 கால்குலேட் பண்ணோம்னா 196 65. இதில் முதலுக்கு நம்பர் 196 நோட் பண்ணிக்கிறோம். 196. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 957. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 957 பெருக்கல் 345 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 957 பெருக்கல் 345 கால்குலேட் பண்ணோம்னா 330 165. இதில் முதலுக்கு நம்பர் 330 நோட் பண்ணிக்கிறோம். 330. மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 430. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 432 பெருக்கல் 345 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 432 பெருக்கல் 345 கால்குலேட் பண்ணோம்னா 149 0 40. இதில் முதலுக்கு நம்பர் 149 நோட் பண்ணிக்கிறோம். 149. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அதாவது 923. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 923 பெருக்கல் 345 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 923 பெருக்கல் 345 கால்குலேட் பண்ணோம்னா 318 435. இதில் முதலுக்கு நம்பர் 318 நோட் பண்ணிக்கிறோம். 318. நண்பா, இந்த நம்பரில் இருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது 24/8/2025 நாட்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 25ஆம் தேதி bhagyathara BT 17வது ட்ரா எப்படி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட் என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போல வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ வந்து 5 நாள் ஆச்சு, 2 ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் பி வந்து 21 நாள் ஆச்சு, 9 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் சி வந்து 6 நாள் ஆச்சு, அதாவது ஒரு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் வந்து 14 ஆச்சுன்னு ஒரு 3 நாள் ஆச்சுன்னா, அதாவது ஒரு நாள் ஆச்சுன்னு மாதம் 14 ஆயிரும். ரெண்டாம் நம்பர் பி வந்து இன்னைக்கு முன்னே கொடுத்துட்டாங்க. ரெண்டாம் நம்பர் சி வந்து ஒரு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ வந்து 11 ஆச்சு, 4 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆயிரும். மூணாம் நம்பர் பி வந்து ஒரு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போல இன்னைக்கு முன்னே கொடுத்துக்கிறாங்க. மூணாம் நம்பர் நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ வந்து ஒரு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி வந்து 5 நாள் ஆச்சு, 2 ஆச்சு, ஒரு வாரம் ஆயிரும்.
நாலாம் நம்பர் சி வந்து 14 நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு, மாதம் 14 ஆயிரும். அஞ்சாம் நம்பர் ஏ வந்து 20 நாள் ஆச்சு, ஒரு 10 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் பி வந்து 2 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி வந்து 13 ஆச்சு, 2 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆயிரு. ஆறாம் நம்பர் ஏ வந்து 8 நாள் ஆச்சு, அதாவது ஒரு வாரம் அனுப்புது. ஆறாம் நம்பர் பி வந்து 7 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி வந்து 4 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ வந்து 22 நாள் ஆச்சு, ஒரு 8 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ஏழாம் நம்பர் பி வந்து 4 ஆச்சு. ஏழாம் நம்பர் சி வந்து 2 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ வந்து 6 நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிரு. எட்டாம் நம்பர் பி வந்து 12 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆயிரு. எட்டாம் நம்பர் சி வந்து 5 நாள் ஆச்சு, ஒரு வாரம் 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஒன்பதாம் ஏ போல் இன்றைக்கி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஒன்பதாம் பி போல் வந்து 13 ஆச்சு, 2 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து 29 நாள் ஆச்சுன்னு ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. 0 பார்த்தோம்னா ஏ வந்து 3 ஆச்சு. 0 பார்த்தோம்னா பி போல் வந்து 9 நாள் ஆச்சுன்னு ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா 0 பார்த்தீங்கன்னா சி போல் வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சு. இன்றைக்கான ரிசல்ட் ஏ போர்டில் 9ஆம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர், 9 2 3 இன்றைக்கான ரிசல்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தீங்கன்னா 432ன்னு கொடுத்துருந்தாங்க. 3 2 அதை அப்படியே மாற்றி 2 3ன்னு வந்து இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே மாற்றி வந்திருக்கு. நேற்று கொடுத்த நம்பர்லேருந்து 2 நம்பர் அப்படியே வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 057 சரிங்களா, 5 7 வந்த நம்பர் தான், அது அப்படியே தூக்கி இங்கே கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா. வந்த தொடர்ந்து 4 நாளாக பார்த்தோம்னா டபுள் டைம் கொடுத்துட்டு வராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கான 923 சரிங்களா. இதுக்கு முன்னாடி 92 ஏற்கனவே வந்திருக்கு. இங்கே பாருங்கள், 294, 922, 9 2 ஏற்கனவே வந்திருக்கு பார்த்தீங்களா. கொடுத்த நம்பரவே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துட்டு வராங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 2-3 நாளாக பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி வராத நம்பர் கூட வின்னிங் கொடுத்துட்டு வராங்க. அதன் படி பார்த்தோம்னா இன்றைக்கும் பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் 15 நாள் கழித்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 2ஆம் நம்பர் முயற்சி செஞ்சு பாருங்கள். பி போர்டில் 1ஆம் நம்பர் சரிங்களா, 1ஆம் நம்பர், 9ஆம் நம்பர், 8ஆம் நம்பர் முயற்சி செஞ்சு பாருங்கள். சி போர்டில் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 9ஆம் நம்பர். நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கணும் நண்பா, சப்போர்ட் பண்ணுங்கள். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. உங்களுக்கான வின்னிங் வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.